அப்படியே ஆதரிச்சிடுவோம். என்ன வேணும்? என்ன வேணும் உனக்கு? இங்கே வா வா. என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும் செல்லத்துக்கு? செல்லக்குட்டிக்கு. பாப்பு குட்டிக்கு என்ன வேணும்? பாப்பு குட்டிக்கு. செல்ல குட்டிக்கு. அமுல் பேபி. தூ தூங்குறியா? தூ. இது எங்கள் வீட்டுக்கு வரும் ஒரு பூனை. அப்பப்போ வந்து அட்னஸ் போட்டு போவோம். காலையில வரும், சாயந்தரம் டைம் வந்தால் வரும், இல்லைனா இல்லை. அது இஷ்டம். அதுக்கு வரும், சாப்பிடும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும், அப்புறம் போயிடும். இதோட பேர் பிரவுனி. எப்படி இருக்கு பாருங்க. திரும்பி திரும்பி பறக்குது, கொஞ்சுது. அப்புக்குட்டி இது, பட்டுக்குட்டி இது. யார் குட்டி இது? பட்டுக்குட்டி பூனை.